எருசலேமை அவர் ஸ்திரப்படுத்தி அதை அவர் புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள். அப்படின்னா ஒரு காரியம் நிறைவேறுகிற வரைக்கும், ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்கிற வரைக்கும் ஆண்டவரை விடாதீங்க, இரக்கம் செய்யும் வரை உம்மையே அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் இந்த கூட்டத்தை நம்ம ஆரம்பிச்சிருந்தோம். இந்த ஜெபத்தை ஆரம்பித்து இந்த ஃபஸ்ட் டே, முதல் நாள், இந்த முதல் நாள் கூட்டத்திற்காக நான் சர்ச்சில் வந்து அந்த ஜெபத்தில் ஆயத்தமாக இருக்கும்போது செய்தி ஆண்டவர் ஏற்கனவே என் இருதயத்தில் பேசினார். ஆனால் வந்து என்னாலும் ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு சாட்சியோடு வந்து இந்த ஜெபத்தை ஆரம்பித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நான் அப்படி யோசிச்சிட்டே இருந்தேன். அப்போது இந்த கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தகப்பனார் வந்து என்னிடத்துல அவர் வந்து ஒரு சாட்சியை என்னிடத்துல பகிர்ந்து கொண்டார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்படின்னா அவங்க வந்து ஒரு அந்நிய மார்க்கத்திலிருந்து, அப்படின்னா விக்கிரக ஆராதனையிலிருந்து ரட்சிக்கப்பட்டவர்கள். அவர்களுடைய அந்த கம்யூனிட்டி வந்து ரட்சிக்கப்படுவது ரொம்ப கஷ்டமான ஒன்று. யாருமே அவங்க அங்கே ரட்சிக்கப்பட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். ஆனால் இவங்க அந்த இடத்துல இருந்து ரட்சிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்கள் ஆயிடுச்சு. இவர்களா அந்த ரட்சிக்கப்பட்டதுனால அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க சொந்தக்காரங்க எல்லாம் ஒதுக்கி வச்சதுனால அவங்க அந்த ஊர்ல இருந்து கிளம்பி கோயம்புத்தூர்ல வந்து செட்டில் ஆகி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக வந்து ஒரு திருச்சபையில் அவர்கள் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய வேலை செய்வாங்க. அப்படின்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையை வந்து அவங்கள வேற எங்கேயும் பார்க்க முடியாது, திருச்சபையில் தான் பார்க்க முடியும். அவங்க வந்து கூட்டுறது, பாய் போடுறது, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே. அந்த ஐயா என்ன பண்ணி அந்த சர்ச்சுக்கு வர்ற அந்த கார் வண்டிகளெல்லாம் வந்து கரெக்டான இடத்துல நிறுத்தி அந்த மாதிரி பண்ணுற ஒரு மனுஷன். ஆனால் திடீரென்று என்னமோ தெரில, ஒரு நாள் அந்த நபர் அவர் அந்த ஐயா வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து அவரோட வாக்குவாதம் ஏதோ பண்ண வந்தார். இவரும் கொஞ்சம் கோவப்பட்டு ஒரு வாக்குவாதம் பண்ணார். இதை குறித்து பாஸ்டருக்கு ஒரு நியூஸ் போகுது. பாஸ்டர் எதையுமே அதை பெருசாக அவர் எடுத்துக்கல. அவரை பிஸியாக இருக்கிறனால அவர் அப்படியே விட்டுட்டார். உடனே இவங்களுக்கு ஒரு மனக்கசப்பு வந்துருச்சு. இவங்க அப்புறம் வந்து சே நம்ம இத்தனை வருஷமாக இப்படி செய்கிறோமே, ஆனால் கூட ஒன்றுமே நம்மளை குறித்து பேசுகிறே அப்படின்னு வர்றாங்க. ஆனாலும் வந்து இவங்க வராததை நினச்சி கூட அவங்களும் ஒன்றும் ஃபீல் பண்ணாததுனால சரி நம்ம என்ன பண்ணுறது, இனி நம்ம அவ்வளோதான், சரி இத்தனை ஆண்டுகள் வந்து இப்படி நம்ம இந்த இடத்துல உழைச்சிருக்கிறோம், ஆனால் ஒரு மரியாதை கூட நமக்கு இல்லையே அப்படின்னெல்லாம் அவருடைய மனசில் நிறைய தாட்டு ஓடிட்டே இருந்திருக்குது. அப்போ வந்து அவர்கள் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு இடத்துல போய் ஒரு வீட்டை பார்த்து அந்த வீடு எவ்வளோ ரூபா அப்படின்னு கேட்கும்போது அவர்கள் சொல்லியிருக்காங்க, அந்த வீடு வந்து கிட்டத்தட்ட தேர்ட்டி லேக்ஸ், முப்பது லட்சம் ரூபாய் கேட்டிருக்காங்க. இவருடைய நண்பர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அந்த வீடு விற்பனைக்கு தான், ஆனால் முப்பது லட்சம் ரூபாய் அந்த வீடு அப்படின்னு. உடனே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி முப்பது லட்சம் ரூபாயா ஐயா, எங்களால் அது பண்ண முடியாது, நாங்கள் அதை வாங்கலை அப்படின்னு திரும்பி வந்தாங்க.
ஆனா இந்த சூழ்நிலையெல்லாம் நடக்கும்போது அவருடைய மனசுல, ஆண்டவரே இத்தனை ஆண்டுகளும் இப்போ நாங்க ஒன்றும் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல, ஆனா இத்தனை ஆண்டுகளும் உமக்கு நாங்க வந்து சேவை செய்ததை, ஊழியம் செய்ததை மனுஷங்க எல்லாம் மறந்துட்டாங்களா? இவங்க எல்லாம் மறந்துட்டாங்க ஆண்டவரே, ஆனா நீங்க மறக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அதனால நாங்க ஒன்றும் எதிர்பார்க்கல, உங்களுக்கு நன்றி நன்றி அப்படின்னு ஆராதிச்சுட்டே இருந்திருக்கிறாங்க. திடீரென்று இரண்டு ஆண்டுகள் தாண்டி கூட வேலை செய்யற ஒருத்தர் வந்து, இந்த மாதிரி நீங்க ஏற்கனவே பார்த்த வீடு தான் நினைக்கிறேன், அந்த வீடு திரும்பவும் சேலுக்கு போட்டிருக்காங்க, போய் நீங்க வேணா விசாரிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய ஸ்ட்ரெயிட் ஓனரே அந்த வீட்டில் இருந்திருக்கிறாரு. உடனே இவங்க நேரடியாக போய் பார்த்தாங்க. அந்த ஓனர் உடனே சொன்னாங்களாம்மா, இந்த வீட்டை நான் வந்து ஒரு கிறிஸ்டியன், ஒரு ஆண்டவருடைய பிள்ளைக்கு தான் கொடுக்கணும்னு நான் வச்சுருந்தேன், பட் நீங்கள் வந்திருக்கிறீங்க, நீங்கள் என்ன காசு கொடுப்பீங்கன்னு கேட்டிருக்காரு. உடனே அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் என்ன கேட்குறீங்க அப்படின்னு. அதான் ஃபஸ்ட்டு ஏற்கனவே பேசணும்ல அப்படின்னு. அப்போ இவர் வந்து அதை வந்து ஒரு இருபத்தி ரெண்டு லட்சத்துக்குள்ள அதை பேசி முப்பது லட்சத்திற்கு பேசப்பட்ட அந்த வீடு இன்றைக்கு வந்து அவங்களுக்கு இருபத்தி ஒன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாவுக்கு அந்த வீடு கிடைக்கப்பட்டு, இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்குள்ள நான் அதை கரையம் பண்ணுறேன் பாஸ்டர், அதுக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அப்போது இந்த சாட்சி என்னுடைய காதில் கேட்கப்படும் போது நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அவங்க கூட்டுனது, அவங்க பெருக்குனது, அவங்க பாய் போட்டது, அவங்க வண்டி கழுவுனது, அவங்க வெயில நின்னது, இது எல்லாத்தையும் ஒருவேளை மனுஷங்கள் வந்து ஒரே நிமிஷத்துல மறந்துருக்கலாம். அவங்க அதை அத்தனை வருஷம் கண்டினியூவா செஞ்சாரு, இத்தனை வருஷம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு, சரி இப்போ அது ம மனுஷங்க மறந்துருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், நம்மை அழைத்த, நம்மை முன்குறித்த, நம்ம ஆராதிக்கிற தேவன் மறக்கல அப்படின்றத இந்த ஜெபம் ஆரம்பிக்கும் போதே ஆண்டவர் வந்து என்னுடைய இருதயத்துல கர்த்தர் பேசினார். அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு இந்த இருபத்தி ஓரு நாட்கள்ல ஒருவேளை கடந்த போன மாதம் நடந்த இருபத்தி ஓரு நாள் ஜெபத்துல இருபத்தி ஓரு நாட்களும் நீங்கள் கலந்து கொண்டலாம். ஆனா நான் ஒரு பெரிய அற்புதத்தை பார்க்கலையே பாஸ்டர், இருபத்தி ஒரு நாள் நான் முழங்கால நின்னனே, ஆண்டவர் அற்புதம் செய்யவே இல்லையே. சோர்ந்து போகவே கூடாது, சோர்ந்து போகவே கூடாது. நான் என்ன சொல்றேன்னா, அந்த இருபத்தி ஓரு நாட்களும் முழங்காலில் நின்றது அது வீணல்ல. ஒருவேளை நீங்கள் நினைக்கிற நேரத்திற்கு அது கிடைக்காம போயிருக்கலாம், அந்த டைமுக்கு நமக்கு கிடைக்காம இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், அது எல்லாவற்றையும் ஆண்டவர் கணக்கில் வைத்திருக்கிறார். இந்த தகப்பனாருக்கு எப்படி கர்த்தர் அப்படி பதில் செய்தாரோ அதே போல ஏற்ற நேரத்துல ஆண்டவர் அந்த அற்புதத்தை நமக்கு செய்யறதுக்கு வல்லவரா இருக்கிறார். அதனால ஆண்டவருக்காக படுகிற பிரயாசம் மட்டும் அது கர்த்தர் மறக்கவே மாட்டார்.
மறக்கவே மாட்டாரு. இன்றைக்கு இன்னைக்கு இருபத்தி ஒரு நாள், இன்னைக்கு முதல் நாள்ல நம்ம ஆரம்பிக்கிறோம். ஒரு தீர்மானத்தோட நீர் எனக்கு செய்யணும்னு சொல்லி சோர்ந்தே போகாம, நடந்தாலும் நடக்காட்டாலும் உங்களை நாங்க தேடுவோம் ஆண்டவரே, உங்க வார்த்தையை நாங்க கேட்போம் ஆண்டவரே, உங்களை நாங்க விசுவாசிப்போம் ஆண்டவரே அப்படின்னு முழு மனதோட நீங்க வந்து கர்த்தரை மட்டும் பற்றி பிடிங்க. நான் நிச்சயமாகவே நம்புறேன், இதனுடைய பலனை கர்த்தர் ஒரு நாள் நமக்கு தராமல் போகவே மாட்டார். ஆமேன்னு சொல்லுங்க. அது அந்த கரையம் பண்ணணும். அந்த மாதிரி ஆண்டவருடைய பிள்ளைகள் சேர்த்து வைக்கணும். அந்த மாதிரி ஆண்டவருடைய பிள்ளைகள் உட்காரணும். அப்படி உட்கார்றதை தான் ஆண்டவர் வந்து விரும்புறார். இது அதான் ஆண்டவர் சொல்றாரு, பூமியிலே உங்களுக்கு அல்ல பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். நம்ம வந்து பூமிக்குரியவைகளை மட்டும் நாடுகிறது அல்ல, உங்களுடைய பொக்கிஷங்கள் அப்படின்னா உங்களுடைய செல்வங்களை அப்படின்னா இதுதான் அந்த ஜபம். இந்த இருபத்தி ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு ஜபம், அப்புறம் பைபிளை வந்து முழுக்க வாசிச்சு முடிக்கிறது, இல்லைன்னா முழங்கால்ல நிற்கிறது, இந்த மாதிரி ஒரு நேரம் ஃபாஸ்டிங்கு, இது இதெல்லாம் தான் என்ன அப்படின்னா பரலோகத்துல நம்ம சேர்த்து வைக்கிற சொத்து. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வச்சுங்களேன். அதற்கு ஆண்டவர் பெருசா நமக்கு பதில் தருவார், மறக்கவே மாட்டார். நம்முடைய ஆண்டவர் அவருக்காக படுகிற பிரயாசத்தை மறக்கவே மாட்டார். ஆமேன்னு சொல்லுங்க. அதனால இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம்ல, இந்த இருபத்தி ஒரு நாள் திரும்ப ஆரம்பிக்கிறோம்ல, எத்தனை பேர் அப்படி இருக்கீங்களோ, இந்த இந்த இருபத்தோரு நாள் நான் விட மாட்டேன் ஆண்டவரே, நான் சேர்த்து வச்சுட்டே இருப்பேன் ஆண்டவரே. என் ஜெபம் சேர்க்கப்படும், என்னுடைய உபவாசம் சேர்க்கப்படும், என்னுடைய வார்த்தைகள், என்னுடைய ஆராதனைகள் சேர்க்கப்படும், என்னுடைய விசுவாசம் சேர்க்கப்படும் அப்படின்னு சேர்த்து வச்சுட்டே இருங்க. நிச்சயமா ஏற்ற காலத்துல ஆண்டவர் நமக்கு பலனை தர வல்லவராய் இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. இப்ப எல்லாரும் தேவ சமூகத்தில் அப்படியே எழும்பி நின்று கைகளை வானத்துக்கு நேராய் உயர்த்தி, என் பலவீனம் அதிகம், என் குறைவுகளோ ஏராளம், ஆனால் என்னுடைய பலவீனத்துல உம் பலன் பூரணமாய் விளங்குது, என் சுகவீனத்துல உங்க கிருபை தாராளமாய் விளங்குது ராஜா. என் தேவனே, இந்த பலன் என்னுடைய பலன் அல்ல. ஹல்லேலூயா.